என்ன காட்டு புஷ்பங்களும் ஆகாயத்தில் பறக்கிற பறவைகள் எல்லாம் இதை காட்டிலும் நீங்கள் விசேஷமானவங்க. அது ரொம்ப எளிமையாக இருக்கும் மலை பிரசங்கம், அது பிடிக்காது. கிராண்டாக இருக்கிறது தான் பிடிக்கும். நான் வெங்கல கதவுகளை உடை திருப்பத்தால் பயிர் தந்த காட்டில் பொக்கிஷங்களை உனக்கு தருகிறேன், நல்லது தான். அது மேலேயும் விசுவாசம் இல்லையே. ஒரு ஒரு மாதிரி போயிடும் வாழ்க்கை. எதிர்கால பயம், உலகத்தினுடைய கவலைக, அந்த காரியங்களெல்லாம் என்ன செய்யும்? கேட்கப்பட்ட வசனத்தை நொறுக்கி போட்டுரும். அப்போ என்ன செய்யணும்னாக்கா, இந்த இடத்துல இருந்தால் நம்ம டெவலப் ஆக முடியாது, நம்ம டெவலப் ஆகிற இடமா பார்த்து போகிறேன்னு போய் தான் இது கடைசியில் எல்லாமே அழிஞ்சு போனதுக்கான காரணமே லோத்துக்குரிய காரியம் தான். அப்படி போனவன் பின்னாடியே போவாமே, அவனுக்கு ஒரு ஆபத்துன்னு வரப்பொழுது மறுபடியும் போய் இந்த மனுஷன் போய் அவனை மீட்டு எடுக்கிறான், அவன் வர முடியல. ஆனால் இந்த மனுஷன் சொல்கிறான், வானத்தையும் பூமியும் உடையராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருடைய கையை உயர்த்துகிறேன். கை உயர்த்துகிற அனுபவம் இருக்குதா? சில நாடுகளை கையை உயர்த்திட்டா சரண்டர்னு அர்த்தம். நிறைய சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. ஹேண்ட்ஸ் அப்னா அவ்வளோதான், அவன் சரண்டர் ஆயிரான்னு அர்த்தம். இது வந்து சரண்டர். அங்கே கையை உயர்த்துகிறேன்னா யாருக்கு? மனுஷனுக்கு முன்னாடி இல்லை, கர்த்தருக்கு முன்னாடி. நான் வந்து என்ன, இதோ அடியேன், நீர் கொடுத்தா நான் சாப்பிட போகிறேன், நீ கொடுக்கலன்னா இந்த இடத்துல தான் மாம்சம் பெரிய இடம் வகிக்கும். நான் கூட ஏதாவது கடந்து வந்துடுவேன் ஆண்டவரே, என் பிள்ளைகள், நான் கூட ஏதாவது கடந்து வந்துடுறேன், என் மனைவி. இந்த இடத்துல என்ன பண்ணணும்னாக்கா, மனைவி எல்லாம் நீ எல்லாம் கம்முனு நான் பார்த்துக்கிறேன்னு. எசபேலாவி, நீ எல்லாம் பண்ணிட்டேயா விடு, நான் எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நான் பண்ணுறேன், நீ கம்முன்னு உட்காரு. அது கட்சியில் போயிட்டு வந்து இன்னும் ரெண்டு நாலு மடங்கு பிரச்சனை கொண்டு வந்து விட்ருவோம். பொருளாதாரத்துக்கு தான் போவோம், தவறாலாம் நான் சொல்ல, வேறு மாதிரி ஏதாவது ஒன்று அதுக்கு பிரதிபலிப்பு வேறு மாதிரி வந்து வெடியும். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, பெண்கள் வேலைக்கு போகிற தவறுன்னெலாம் நான் சொல்ல, அழைப்புக்கு மீறி ஏதாவது ஒரு திசையை நீங்கள் தெரிந்து கொண்டு பயணப்படுவீர்கள் என்றால் தற்காலிக உபத்திரவத்துக்கு. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் கொஞ்சம் சும்மா இருக்கிறோம், அந்த வெக்கேஷனில் வேலைக்கு போனோம், மே மாதம் லீவ் விட்டாங்கன்னு. கடைசியில் என்ன ஆச்சுன்னே தெரில, முப்பது வருஷமாக ஒருத்தங்கிட்ட வேலை செஞ்சுன்னு இருக்கான். படிச்சதெல்லாம் சயின்ஸ் குரூப்பு, போய் வேலை செஞ்சது ஒரு அக்கௌண்டன்ட்டு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கிட்ட. கரஸ்பான்ஸில் படிச்சதாவது என்ன படிக்க முடியும்? பிஎஸ்சி தான் படித்தான், ஈவினிங் காலேஜ், மார்னிங் ஃபுல்லாக அக்கௌண்டன்ட்டு. இப்போ கெமிஸ்ட்ரி பற்றி ஒன்றுமே தெரியாது, அக்கௌண்டன்சி பற்றியும் எல்லாம் தெரியும், ஆனால் செல்லாது. இது நாட்டு வைத்தியர் மாதிரி, இது படிக்காத வைத்தியம் பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லா கணக்கும் கரெக்டாக போடுவான். யார் சைன் வைக்கிறது யார் சைன் வைக்கிறது பார்த்தா வேற ஒருத்தன் தான் வைக்கணும். இது கர்ப்பப்பை எடுத்த பெண்ணு மாதிரி, இது எல்லாம் தெரியும், நல்லா சமைக்கும், நல்ல பொருளாதாரத்தை ஈட்டும், குடும்பத்தை நிர்வகிக்க, ஆனால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்றாங்க இல்லையா, இது அந்த மாதிரி தான் எல்லாரும் குழந்தை தூக்கி கொஞ்சிட்டு வர வேண்டியது தான்.
சில இடங்களிலே இறை தேட போய் இரையாகி விடுவீங்க, பார்த்துக்கொள்ளுங்க. இது தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலும் எதிர்கால பயம் வந்து கொண்டிருக்கும். அதை துரத்துகிறது தான் முதல் வேலை. இந்த வயசுலையும் எவ்வளோ தைரியமாக அந்த மனுஷன் இருந்தால் நாட்டை ஆள்ற மனுஷனுக்கு பயம் வர அளவுக்கு இந்த மனுஷனோட விசுவாசம் உயர்ந்து இருந்தது. அபிமெலேக்கு வந்து சொல்கிறான், உம்முடைய சந்ததியார் என் சந்ததியாருக்கு எதுவும் செய்யக்கூடாது. அவன் கிடக்குறான் கிழவன் கிழட்டு பையன் அப்படிதான் நினைப்பாங்க. அதிகாரத்தில் இருக்கிறவன் எப்படி எடுக்க பாருங்க, எந்த மாதிரி பணிவோடு வந்து இருக்கிறாங்க. நீங்கள் உடனே சொல்றீங்க அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை அதிகப்படுத்துகிறது, வல்லமை தரித்ததா செயல்படுத்துகிறது உங்களுடைய மனம் என்று நான் சொல்ல வருகிறேன். கர்த்தர் பார்த்து கொள்வார். இந்த அங்கே போய் சொன்னதுன்னு நினைக்காதீங்க. மோரியா தேசத்து மலையில அவன் வாழ்க்கையில சதா காலம் இது வந்து கொண்டே இருக்கும். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். சாராள் அம்மையார் கேட்காம வந்திருப்பாங்களா? பிள்ளை விஷயம் கர்த்தர் பார்த்து கொள்வார். சமுதாயம் கேட்காம வந்திருக்கோமா? சுற்று நட்பு சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாலும் அவர்களுக்குள்ளே ஒரு முதல் கேள்வி இப்போ என்ன எதனா இருக்கா? அந்த வயசெல்லாம் தாண்டி வந்தோம், ஒரு புது பலன் யாருக்காவது வருமா? எழுபத்தஞ்சு வயசுல எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு. நாற்பது வயசுல கல்யாணம் பண்ணுறான்னா பயப்படுறான். ஐம்பது வயசுல குழந்தை பெற்றுக்கிட்டுனாக்கா உலகமே கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுக்கும். ஐயோ ஐம்பத்தஞ்சு வயசுல நீ எல்கேஜி கொண்டு போய் சேர்ப்பியா பையனை? பிள்ளைக்கு நீ அப்பான்னு கேட்பாங்களா தாத்தான்னு கேட்பாங்களா? வயசெல்லாம் விட்டுப்புட்ட, இப்படியெல்லாம் எவ்வளோலாம் பண்ணி நம்மளை என்ன செய்கிறான், அழுத்தி போடுது உலகம். அந்த காலம் என்று மட்டும் நினைக்காதீங்க. எழுபத்தஞ்சு வயசுல கரங்களை உயர்த்தி ஆண்டவரே எனக்கு ஒரு சுதந்திரத்தை தாரும், எனக்கு ஒரு பிள்ளையை தருவீரான்னு கேட்கறதுக்கு ஒரு தைரியம் வரும். அது கர்த்தரும் வந்து என்ன செய்கிறார், தர்றேன் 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 இருபத்தஞ்சு வருஷம் அவனை பரிசுத்தப்படுத்துறார், சுத்திகரிக்கிறார், அவனை செப்பனிட்டுறார், அவனை புடமிடுறார். விருத்த சேதனம் வருது, நடுவில் சாராளுடைய மதிக்கெட்டினாலே ஆகார் உள்ளே வருது, அப்புறம் இஸ்மவேல் பிறக்கிறான், வேலைக்காரிக்கெல்லாம் பிறகுது, வீட்டுக்காரிக்கு பிறக்க மாட்டேங்குது. நாளைதான் அது முடிஞ்சிச்சு. அது கேட்டி குடுக்குடு கிழவி ஆயிடுச்சு அந்த அம்மா, அது வச்சாச்சு. அது அந்த மனைவி என்ற அந்த தாம்பத்திய வாழ்க்கைக்கே சீல் வச்சாச்சு. இப்போ கர்த்தர் எல்லாத்தையும் அதுதான் சொல்கிறேன், அவர் செய்ய நினைக்க தடைபடாது நடக்கும். அவருடைய வார்த்தையின்படி உனக்கு எல்லாமே நடக்கும். இந்த மனுஷன் ஒத்தாசை, இந்த மனுஷனுக்கு கர்த்தர் ஒத்தாசை, கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு அவன் சரண் அடைஞ்சிடறான். ஆண்டவர் பார்க்கிறார், மறுபடியும் நீ லோத்தை பார்த்தியே, மறுபடியும் அவனுக்கு எல்லாம் உதவியும் செஞ்சியே. ஒரு இடத்துல கூட ஆபிரகாம் ஆண்டவரே லோத்து இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாண்டவரே புலம்பிடுவோம். நம்மளா இருந்தா ஒரு துரோகம், ஒரு ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு மனஸ்தாபம் பண்ற மாதிரி நடந்துட்டாங்கன்னா அவனை சபிச்சாவது மனசுக்குள்ளேயே சபிச்சு கொண்டாது இருப்பாங்க விசுவாசிங்க. நான் பார்த்துருக்கேன், கர்த்தர் பார்த்துக்குவார், உன்னை கர்த்தர் சும்மா விட மாட்டார், உன்னை இதை பண்ணுறார் அதை பண்ணுறாருன்னு. அவன் ஏதாவது அவனுக்கு அனுகூலமாக நடந்துக்கிறப்ப ஆண்டவர் உன்னை ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் பண்ணுவான். அவனுக்கு எதிர்மறை எதனா பண்ண போனாக்கா அவ்வளோதான், அவன் பஸ்பம் ஆயிடுவான்னுவான். இந்த மாதிரி எதுலேயுமே சாராம இருக்கிற தொட்டு இந்த தரிசனங்கள் எல்லாம் இந்த தேவ மனுஷன் தேடி போகவில்லை, தரிசனங்கள் இவனை தேடி வந்ததுன்னு சொல்ல வரேன்.
பதினஞ்சு ஒன்றில் என்ன படிக்கிறது பார்க்கிறோம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு, எந்த காரியம் நடந்த பிறகு, ஆ லோத்தை மீட்டு எடுத்தது இல்லை விஷயம். எத்தனையோ வருஷம் பிரிவு, எப்படி நான் பார்த்தேன், எப்படி நான் பழகினேன், எப்படி நான் பொருளாதாரத்தை கொடுத்து உதவினேன், எல்லாமே நடந்ததெல்லாம் செவையான விதத்தில் தான் நடந்தது. மறுபடியும் அந்த பையன் விடுதலை பண்ணு கூட சட்டை பண்ணலை ஐயா. என்ன போனப்போ என்னன்னா விடுவிக்க தான் போனாரே தவிர கையோடு கையில் பிடிச்சி கூப்பிட்டு வரணும்னு சொல்லி போகல. கூப்பிட்டா மட்டும் வந்துடுவானா என்ன? வரமாட்டான். அவனுக்குள்ளே உட்காந்துருச்சு ஒரு உலகம். ஓரளவுக்கு தான் சொல்லி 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 கர்த்தர் நம்ம பார்ப்பார். அதன் பிறகு இஸ்ரேல் புத்திரரை பாவத்துக்கென்றே கர்த்தர் விட்டு விட்டார். விட்டுட்டாரு. போய் படு, சந்ததி போய் அடுத்த சந்ததி போய் அப்படியே தொன்று தொட்டு தேவனுடைய கோபம் பற்றி எரிகிறது. தேவாலயங்கள் இல்லை, ஆசாரியர் மீது வருகிறது, நியாயாதிபதிகள் மீது வருகிறது, ராஜாக்கள் மீது வருகிறது, சக விசுவாசிகள் மீது வருகிறது. அந்நியத்தில் ஒப்பு கொடுக்கிறார். அப்புறம் அவரே சிறையிலிருந்து விடுவிக்கிறார். அவர்கள் கூக்குரல் எடுக்கிறாங்க. வெறும் ஜபம்தான். நாங்கள் எப்பவும் ஜபம் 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 தான், ஜபத்தில் தான் நாங்கள் இருப்போம். நடைமுறையில் எதுவுமே நடக்காது. இது கடைபிடிக்காது சத்தியத்தை. ஜபம் வண்டி பண்ணி கொண்டு இருக்கும். வேதம் என்ன சொல்லுது? வேதத்தை கேளாதபடி செவியை சாய்க்கிறோடைய ஜபம் அருவருப்பானது. இந்த திருவிருந்து நன்னாளிலே தெரிந்து கொள்ளுங்க. இந்த மனசு எதுக்கும் உணர்ச்சி வசப்படல. எது வந்தாலும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அப்பொழுது கர்த்தர் பார்க்கிற இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாம் தரிசனத்தில் உண்டாக்கி, ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகம் உனக்கு மகா பெரிய பலனுமா இருப்பேன் என்றார். அதனுடைய காரியம் என்னன்னா, பொருளாதாரத்துக்கு சொல்லலை. லோத்தை பார்த்தோன்னா மனசு அடிச்சிருக்கும். இவன் இருப்பான்னு நினச்சனே, இவன் இந்த மாதிரி போயிட்டானே. அதுக்கு தான் கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு இருக்கிறேன்ப்பா, நான் உனக்கு பலனா இருக்கிறேன், நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன். முதுமையை குறித்து நீ நினைக்காதே. முதுமையில தான் கர்த்தர் அதிகமாக பயன்படுத்துகிற பரிசுத்தவான்கள் பூமியில இருக்க இருந்திருக்கிறார்கள். இங்கே தான் ஊழியத்தில் தான் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்க, இல்லை நம்ம தான் ரெஸ்ட் எடுத்துக்குவோம். ஒன்று அவனே அமுச்சு விட்ருவான், இல்லை நம்மளே ரெஸ்ட் எடுத்துக்குவோம். ஆனால் கர்த்தர் அப்படியெல்லாம் வைக்கல. ஊழியக்காரனுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது, கடைசி வரைக்கும் வேலை செஞ்சு தான் இருக்கும். அப்போ கடைசி வரைக்கும் நமக்கு பலன் இருந்து தான் ஆகும். கடைசி வரைக்கும் நமக்கு என்ன இருக்கும்? கர்த்தருடைய சத்துவம் இருந்து கொண்டே இருக்கும். கடைசி வரைக்கும் கர்த்தருடைய கிருபை நம்ம தாங்கிக் கொண்டே இருக்கும். உங்களுக்கு எதுக்கு நான் இதை சொல்லுகிறேன்னா, ஒத்தாசை கரங்களை உயர்த்துகிற பொழுது உன்னுடைய ஒத்தாசை எப்படி இருக்கும் என்று கேட்டால், முதிர் வயதில் நீ கனி தந்து புஷ்டியுள்ளவர்களாக இருப்பீர்க்க. இனி எதிர்காலம் எப்படி இருக்கும்னு யாராவது கேட்டா, என்னையா ரிட்டையர் ஆயிட்டியாமே, என்னையா நீ ஊழியத்துக்கு வந்துட்டியாமே, வேலையை விட்டியாமே, நான் அவரை சார்ந்திருக்கிறேன். பலன், கூடுதலான பலன் வரப்போகிறது. என்ன வேலைக்கு போன காலத்தை விட உலகம் அப்புறம் திருப்பி பார்த்து சொல்லும், வேலைக்கு போனப்ப நான் பார்த்துருக்கிறேன் இவர் எப்படி இருந்தாருன்னு, எல்லாம் ஃபாரின்லேருந்து வருது, இப்படி தான் என்ன சொல்லுன்னு இருப்பான். அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது, எங்கேருந்து வருது, எது இல்லாமல் எப்படி இவ்வளோ தூரம் வர முடியும்?
அவங்களே உட்காந்து கால்குலேட் பண்ணுவாங்க, உங்கள் வீட்டு செலவெல்லாம், பிள்ளைங்க படிக்கணும், சாப்பிடணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்போ எவ்வளோ தொகை இல்லைன்னா இது குடும்பம் ரன் பண்ண முடியுமா? எல்லாத்தையும் விட்டுட்டு உங்கள் கணக்கை போட்டு கொண்டு உட்காந்துருப்பாங்க ஜனங்க. அந்த அளவுக்கு உங்கள் விசுவாசம் கர்த்தரிடத்தில் இருக்கிற பொழுது கர்த்தர் உங்களை வருஷிக்க பண்ணுவார், நன்மையினால வருஷிக்க பண்ணுவார். நம்பி வந்தவரை கர்த்தர் கைவிடாத தேவன். ஆனால் மன அளவிலே வருகிறது இல்லை, அதான் பிரச்சனை. மன அளவிலே வந்ததுனால்தான் இவன் மன அளவிலே இட கொடுக்கக்கூடாத இடத்தை கொடுத்தபடியினால் தான் கர்த்தர் பார்த்தார். இந்த மனுஷனுடைய சுபாவ கிளைகளை கர்த்தர் நிரூபித்து காண்பித்தார். இவன் போயே சேர்ந்துட்டான், அதாவது கிளம்பி போயிட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு. மறுபடியும் ஆண்டவருடைய மனுஷனாகி ஆபிரகாம் மீட்டெடுக்கிறார். அப்போ ஒரு ந- ஒரு ஒரு சின்ன ஒரு ஈக ஒரு மனதாபமானம் கூட இல்லை. அவன் விடுதலை பெற்றனால காணும் பாருங்க. கர்த்தர் எழுந்திரு சொல்கிறார். மறுபடியும் ஆண்டவர் ச- எடுத்த மட்டில் இந்த மனுஷன் கேட்குறான், பின்னும் ஆபிரகாம் தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, என் வீட்டில் பிறந்த சுதந்திரவாளியா இருக்கிறானே எலியேசர். அடங்காது.